எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை: பரிகாரம் செய்ய வேண்டாம், குருவே சரணம் வேண்டாம், இறைவன் போதுமானவன் போதும். தீவிரவாதிகளை விட ஆன்மீகவாதிகள் மிகவும் கொடியவர்கள். நான் ஏன் தீவிரவாதிகளை விட ஆன்மீகவாதிகள் மிகவும் கொடியவர்கள் அப்படின்னு சொல்கிறேன்னா, தீவிரவாதிகள் உங்கள் உடம்பை அழிப்பார்கள், ஆனால் ஆன்மீகவாதிகள் உங்கள் ஆன்மாவை முற்றிலுமாக அழித்து விடுவார்கள். தீவிரவாதிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயலை தீவிரமாக செய்கிறதுனால அவங்க தீவிரவாதிகள். ஆன்மீகவாதிகள் ஆன்மீகத்தை தீவிரமாக செய்கிறதுனால அவங்க பேர் ஆன்மீகவாதிகள்னு நம்ம சொல்கிறோம். தீவிரவாதிகளுக்கு என்ன நினைப்புன்னா, இந்த அரசாங்கமோ இல்லை ஏதோ ஒரு ச விஷயம் இந்த உலகத்தில் அவங்கள அடிமைப்படுத்துது அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டமாக சேர்ந்து அதுக்கு ஒரு தலைவர் இருப்பார். அந்த தலைவர் அதற்கான கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் உருவாக்கி வைத்துவிட்டு, நம்ம இந்த உலகத்துக்கு, இந்த உலகம், இந்த மக்கள் நம்மளை இந்த மாதிரி அடிமையாக வச்சுருக்காங்க, நம்ம இந்த உலகத்துக்கு நம்ம யாருன்னு காமிக்கணும், இல்லை இந்த உலகமே நம்மளது தான், நம்ம தான் இந்த உலகத்தை ஆளணும் அப்படின்னு கருத்துக்களை அறிவித்து ஒரு மனுஷங்கிட்ட பேசி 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 கருத்துக்களை அதில் வச்சு ஒரு கூட்டத்தை உருவாக்குறாரு. அவங்க ஒரே விஷயத்தை தீவிரமாக செய்கிறாங்க. அப்படி செய்யும்பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க இந்த உலகத்தில் இருக்க அமைப்புகளுக்கு எதிராகவும் இல்லை கவர்மெண்ட்டுக்கு எதிராகவும் எதிரான செயல்களை அவங்க செய்கிறாங்க. செய்து ஒரு மனுஷனை பேசி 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 மனித வெடிகுண்டாக மாற்றி அவன் அங்கே போய் எந்த வித சலனமும் இல்லாமல் அவன் உயிரை இழக்க தயாராக இருக்கான். அவன் வெடிச்சிடுறான். இது வரைக்கும் உலகத்தில் இருந்து இருக்கிற தீவிரவாதிகள் அழித்த மக்கள் தொகை இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப கம்மி தான். எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகவாதிகள் அழித்த மக்கள் தொகையை அது கூட கம்பேர் பண்ணோம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம்தான்.
ஆன்மீகவாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு தலைவர் இருப்பார், இறைவன் ஒருவனே, அவன் அடையிறதுக்கு பல்வேறு விதமான யோகங்கள் இருக்குது, பல்வேறு விதமான வழிபாடுகள் இருக்குது, பல்வேறு விதமான வழிபாதைகளை அவங்க வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று சொல்லுவார். தீவிரவாத கூட்டமும் நிறைய இருக்கும் அங்கங்கே அங்கே. அதாவது அவங்க செயலில் தீவிரமாக செயல்படுறவங்க. அதே போல் ஆன்மீகத்தை இவங்க தீவிரமாக செயல்படுத்துகிறாங்க. ஒரு தலைவர் இருப்பார், அவர் பேர் குருன்னு நான் வச்சுருக்கோம் இப்போது. அவர் அவரோட கருத்துக்களை பேசி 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 அவருக்கான ஒரு கூட்டத்தை உருவாக்கிப்பார். அவர் அவரோட இன்வெஸ்ட்மெண்ட்டு அவங்களோட சீடர்கள் தான். அதே போல் தான் தீவிரவாதத்தோட தலைவனோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் அவங்களுக்கு கீழே இருக்கிற ஸ்லீப்பர் செல்ஸ் தான். நீங்கள் ஒரு குரு கிட்ட போய், பேர் தான் குரு, அவங்க உண்மையாக குருவா இல்லையான்னு நீங்கள் தான் சொல்லணும். இப்போ எப்படி என் பேர் தேவா சுப்பிரமணியம், அந்த மாதிரி அவங்க அவங்க குருன்னு கூப்பிடணுன்னே அவங்க பேரை குருன்னு மாற்றி வச்சுருக்காங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை சேர்த்து வச்சுருக்காங்க. பேசி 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 நிறைய மக்கள் அவர்களுக்கு அடிமையாயிடுறாங்க. ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா பாருங்களேன், அங்கங்கே அங்கே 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 குரூப் குரூப்பாக இருக்காங்க. அவங்க இவர் பேசுனது இந்த குரூப்புக்கு பிடிச்சதுனால இந்த குரூப் அவர் கூட இருக்குது, மற்றவர் பேசுனது வேற ஒரு குரூப்புக்கு பிடிச்சதுனால அந்த குரூப் அவங்க கூட இருக்குது. அவங்க பேசுனது பிடிச்சதுனால மட்டும்தான் அந்த குரூப் அங்கே இருக்குதே தவிர உண்மையான ஆன்மீகம் அங்கே நடைபெறவே இல்லை. அந்த சீடர்களுக்கு எப்படி இருக்காங்கன்னா ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி தான் இருக்காங்க. ஸ்லீப்பர் செல்ஸ் அவங்களுக்கு டெய்லி எது உத்வேகம் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க போடுற வீடியோஸ் யூடியூப்பில். இல்லை யூடியூப்லேயே அவங்க இல்லைன்னா ஏதோ ஒரு தொடர்பு வழியாக அவங்க சொல்கிற கருத்து. பெரும்பாலான யூடியூப் வீடியோஸில் நம்ம பார்த்தோன்னா டெய்லி வீடியோ போடுறாங்க. அதில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர அப்படின்னு தலைப்பு இருக்கும். உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத தலைப்பு இருக்கும். என்ன பேசுறதுனே தெரியாமல் ஏதோதோ புக்கில் இருந்து எடுத்து எடுக்கப்பட்ட தலைப்புகளாக இருக்கும். ஸ்லீப்பர் செல்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுதான் அவங்களுக்கான எனர்ஜி. அதை கேட்பாங்க. கேட்கும் போது நடுவில் இந்த டானிக் குடிங்க, இது உங்களோட அனைத்து நோய்களையும் சரி பண்ணிடும் அப்படின்னு ஒரு விளம்பரம் வரும். நீங்கள் யோசிக்கவே மாட்டிங்களா? அந்த காணொலியை விளம்பரப்படுத்துறதுக்காக தான் நடுவில் பேசியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் பச்சையாக கண்டுபிடிச்சிடக்கூடாதுல்ல.
முன்னாடி என்ன வரும்னா, கிளாஸ் இருக்குது, இந்த டேட்டில் இந்த இடத்துல கிளாஸ் இருக்குது, முன்பதிவிற்கு அணுகவும் அப்படின்னு வரும். டெஸ்டிமோனின்னு போடுவாங்க. தீவிரவாதிகளும் இதையே பண்ணுவாங்க. இந்த ஃபார்மெட்டை அவங்களும் யூஸ் பண்ணுவாங்க. எல்லாருக்குமே மனிதனாய் பிறந்த எல்லாருக்கும் இதே ஃபார்மெட்டு தான். டெஸ்டிமோனி போடுவாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், அவங்க வீடியோ அவங்க யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணுறாங்க. நல்லா பேசாத டெஸ்டிமோனி எடுத்து அவங்களால போட முடியுமா? நான் வந்து இல்லை நீங்கள் சரியாக கிளாஸ் நடத்தலை, உங்களால் எனக்கு எந்த யூஸும் இல்லை அப்படின்னு நான் ஒரு வீடியோ தரேன்னா அதை இது வரைக்கும் எந்த யூடியூப்லேயாச்சும் போட்டிருக்காங்களா? இல்லை எந்த குருமாராச்சும் அதை போட்டு உங்களுக்கு சொல்ல முடியுமா? ஏன்னா அது அவங்களோட வீடியோ, அவங்களோட யூடியூப்பு, அதில் அவங்க பப்ளிஷ் பண்ணிப்பாங்க எது நல்லா இருக்கோ அதில். அதை தானே பப்ளிஷ் பண்ணுவோம் பெரும்பாலானோ மக்கள். பெரும்பாலான இப்போ நானே கூட அதை தானே பண்ண முடியும். நீ இவ்வளோ பேசுகிறியப்பா, நீ ஆன்மீகவாதியான்னு கேட்டால் நான் ஆன்மீகவாதிலாம் கிடையாது. உங்களை திருத்தவும் நான் பேசலை. உங்களுக்கு இதெல்லாம் சிந்திக்க வைக்கிறதுக்கான கருத்துக்கள். நீங்களாக திருந்தினா மட்டும்தான் உண்டு. எந்த மனிதரும் உங்களை திருத்தவே முடியாது. உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குல்ல, ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல, யார்கிட்டயோ போய் நீங்கள் ஆறுதல் தேடுறீங்க. அதுதான் இப்போ இருக்க குருமார்கள் மாதிரி இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அவங்க உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறாங்க, அதில் கிளாஸுக்கு வர சொல்லி அந்த வீடியோ, மற்றபடி கருத்துலாம் செகண்டரி தான். நடுவில் ஒரு டானிக் குடிக்கிறதுக்காக ஒரு வீடியோ போடுறாங்கல்ல, டானிக்கோ தீர்த்தமோ ஏதோ ஒன்று. அப்போது நீங்களாம் யார்? அவங்கக்கிட்ட கிளாஸுக்கு போகணும், பணம் கட்டணும், அவங்க எதையோ பண்ணுவாங்க உங்களுக்கு. சரி, இந்த மாதிரி கிளாஸுக்கு போய் உங்கள் வாழ்க்கையை அப்படியே அபரிவிதமாக மாற்றினவங்க யாருன்னா இருக்கிறீங்க இருக்கிறீங்களா அப்படின்னா நீங்கள் தான் சொல்லணும். கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நான் அபரிவிதமாக மாறிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா சரி அபரிவிதமாக மாறிட்டீங்கன்னு நான் ஒத்துக்கிறேன். யாரும் ஞானம் அடைஞ்ச மாதிரியும் தெரில. ஞானம் அடையிறதுனா என்னன்னு கூட தெரியாது நம்மளுக்கு. அதுதான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையே. அதாவது எப்படின்னா, ஒரு லீடர் இருப்பார், நான் ஞானம் அடைஞ்சிட்டேன்னு அவர் ஞானம் அடைஞ்ச மாதிரி பேசுறதுனால ஞானம் அடைஞ்சவர் கிடையாது. உங்களுக்கு தெரியாததை பேசுறதுனால அவர் உங்களை விட உயர்ந்தவர் கிடையாதுன்னு புரிஞ்சுங்க. புரியுதுங்களா? உங்களை விட கொஞ்சம் அதிகமாக படிச்சிட்டாரு, அவ்வளோதான். அதை உங்ககிட்ட சொல்கிறாரு. உங்களை விட உங்களுக்குள்ளே போய் கொஞ்சம் பார்த்துருக்காரு, அவ்வளோதான். புரியுதுங்களா? இதனால் நீங்கள் வந்து அவர்கள் உங்கள் ஆன்மாவை சீர்குலைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று உங்களுக்கு புரியவே இல்லையா? அவங்க போடுற எல்லா வீடியோஸும் டெய்லி வீடியோ போடுவாங்க. எதுக்கு வீடியோ போடுறீங்க? யோசிச்சு பாருங்கள். ஒரே ஒரு வீடியோ போதாதா? இதான்ப்பா இப்படி பண்ணு, இதை பண்ணு, இதை பண்ணு அப்படின்னு ஒரே ஒரு வீடியோ போதாதா? அப்போ நீ ஏன் வீடியோ போடுறேன்னா, நான் தான் ஆன்மீகவாதியே இல்லையே.
புரியுதுங்களா? நான் ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, குருன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்காக பிரத்யேகமான வகுப்பு எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். அவங்களுக்கு தான் நான் வகுப்பு எடுப்பேன். சாமானிய மகு மக்களுக்கெல்லாம் வகுப்பு இல்லை, சரிங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தரும் ரொம்ப சிரமப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. எதனாலன்னா தியானம் பண்ண வந்ததுனால கஷ்டப்படுறாங்க, யோகம் பண்ண வந்ததுனால கஷ்டப்படுறாங்க. தயவுசெய்து இதெல்லாம் புரிஞ்சுங்க மக்களே. உங்களுக்கு டெய்லி அவங்க வீடியோ போடுறாங்க, கண்டதை பேசுகிறாங்க, ஏதாச்சும் உங்கள் வாழ்க்கை மாறி இருக்கா? அவங்க வந்து இந்த இடத்த விட்டு நவரவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வீட்டிலேருந்து அவங்க இடத்துக்கு போகிறீங்கல்ல, அதை மாற்ற முடியும் நம்மளால். நீங்கள் ஸ்லீப்பர் செல் தான், அவர்கள் உங்கள் ஆன்மாவை குலைத்து கொண்டிருக்கிறார்கள். இது இதை மாதிரி பேசுறதுனால நீ எல்லாரையும் குற்றம் சாட்டுறியா அப்படின்னா இல்லை, அவங்கவுங்களுக்கு தெரியும் தானே. குருன்னு உட்காந்துருக்க எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு தெரியும் தானே. யாரும் அவங்க வ இது மன வருத்தத்தை ஏற்படுத்துறதுக்கு கூட போடலை. மன வருத்தம் ஏற்பட்டுச்சுனாலே அவங்க தப்பாக இருக்கிறாங்கன்னு நீங்களே புரிஞ்சுக்குங்க. புரியுதுங்களா? அவர்கள் தீவிரவாதத்தை விட ஆன்மீகத்தை தீவிரமாக பின்பற்றி மக்களின் ஆன்மாவை அழித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் தான் நீங்கள் படைக்கப்பட்டிருக்கீங்க. இந்த உலகம்தான் உங்களை உங்கள் ஆன்மாவிடம் கொண்டு போய் சேர்க்கும். இந்த உலகத்தை நீங்கள் செம்மையாக அனுபவித்து வாழாத வரைக்கும் கண்ணை மூடி காலை மடக்கி நீங்கள் உட்கா உட்கார்ந்து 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 இந்த உலகத்தை நிராகரிக்கும் நிராகரிக்கிறீங்கல்ல, உங்களை இறைவன் நிராகரித்து விடுவான். ஏனென்றால் உங்களை படைத்தது இந்த உலகத்திலேயே. தயவுசெய்து புரிஞ்சுங்க. மிகவும் கொடியவர்கள் ஆன்மீகவாதிகள். தீவிரவாதி ஏ தீவிரவாதியால் ஏற்பட்ட கொலைகளை விட இவர்கள் செய்யும் கொலைகள் மிகவும் அதிகம். நீங்கள் இந்த கொலையில் எப்படி இருப்பீங்கன்னா உயிரோடவே இருப்பீங்க, ஆனால் எதுவுமே உங்களால் பண்ண முடியாது. உங்களுக்கு புரியுது? நீங்கள் பணம் சம்பாதிக்கணும், இந்த உலகத்தில் எதை எதையோ பண்ணணும்னு விரும்புகிறீங்கல்ல, அதெல்லாம் நீங்கள் இவர்கிட்ட போனால் பண்ணலான்னு நினைப்பீங்க. இவர் என்ன சொல்லுவார்னா அதெல்லாம் மாயைன்னு சொல்லிடுவார். அது மாயை கிடையாது, நீங்கள் தான் மாயை. புரியுதுங்களா? ஹைவேஸில் போகும்போது காணல் நீர் தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தண்ணியில் ஏதோ இருக்காது, ஆனால் ஒன்று தெரியுது. அதை பார்ப்பது உங்கள் கண்கள். அங்கள் அங்கு நீர் இல்லை, அதை பார்ப்பது உங்கள் கண்கள். உலகம் மாயை கிடையாது, நீங்கள் தான் மாயை. தயவுசெய்து புரிஞ்சுங்க. நீங்கள் உங்கள் ஆன்மாவை பலி கொடுக்காதீர்கள். தயவு செய்து நீங்கள் உங்களை படைத்த இறைவனிடம் சரணடையுங்கள். புரியுதுங்களா? அதே போல் குருவே சரணம் குருவே சரணம்னு சொல்கிறாங்க.
சரண் அப்படின்னா நம்ம சரண் அடைதல். நீங்கள் இறைவன்கிட்ட குரு சரணம் அடையணுமா, இல்லை குரு கிட்ட சரணம் அடையணுமா? குருனா என்ன? வெளிச்சம். நம்ம இதுக்கு முன்னாடி காணொலியிலேயே நிறைய பார்த்துருப்போம். இந்த உலகமே இருட்டு தான், சூரியன் தான் வந்துட்டு போகுது. புரியுதுங்களா? வெளிச்சம்னு ஒன்று இங்கே இல்லை. குரு என்பவர் வெளிச்சம் அப்படின்னா இந்த இருட்டை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கிறவர் தான் வெளிச்சமாக இருக்க முடியும். புரியுதுங்களா? இந்த இருட்டை பற்றி உங்களுக்கு சொல்லித்தரணும். இந்த இருட்டு என்னன்னு அவருக்கு தெரியணும். அவர் வழிகாட்டி. இந்த இருட்டை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இப்படி போனீங்கன்னா பள்ளம் இருக்கும், டேக் டைவர்ஷன் அப்படின்னு ஒரு பலகை மாதிரி ஒன்று வைக்கிறாங்க தெரியுமா? அந்த பலகை தான் அவர். அவர் குருலாம் கிடையாது. உங்கள் குரு இறைவனே. நீங்கள் இறைவனிடம் சரணடையுங்கள். சரண்னா என்ன? இந்த உலக இந்த வாழ்க்கையை வா இறைவன் கிட்ட சரணடைஞ்சு இந்த வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னா உலகம் மாயை இல்லை. நீங்களாக வாழ்ந்தீங்கன்னா உலகம் மாயை. அதுவும் உருவமாக இருக்கிற ஒருத்தர்கிட்ட போய் சரணடைஞ்சிங்கன்னா நீங்கள் உரு தெரியாமல் உருப்படாமல் போய்விடுவீர்கள் உலகத்தில். தயவுசெய்து புரிஞ்சுங்க. குருவே சரணம் வேண்டாம், இறைவன் போதுமானவன் போதும். இறைவனிடம் சரணடையுங்கள். புரியுதுங்களா? குரு என்பவர் வெளிச்சமானவர். வெளிச்சம்னா அவர் மேலே லைட்லாம் அடிச்சுன்னு இருக்காது. இந்த இருள் உலகத்தை பற்றியான எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் உங்களுக்கு வழி காண்பிப்பார். அதற்கு அவர் உங்கள் கைகளை பார்த்து கொண்டிருக்க மாட்டார். என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கிறீங்க, என்ன கொடுக்க போகிறீங்க, நீங்கள் அன்னதானம் பண்ணால் நீங்கள் போய் அன்னதானம் பண்ணுங்க. எனக்கு போட்டால் நான் அன்னதானம் பண்ணுவேன். ஒரு லட்சம் நாள் பண்ணிட்டேன். ஒரு லட்ச நாள் பண்ணீங்க, யாருக்கு பண்ணீங்கன்னே தெரியலையே. கருணை, கருணைனா என்னன்னு நம்மளுக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது, வார்த்தை மட்டும்தான் தெரியும். ஏன்னா நம்ம தான் மாயையாச்சே. நீங்கள் யார் காலிலேயோ போய் விழறதுனாலையோ, குருவே சரணம் குருவே சரணம் சொல்கிறதுனாலையோ, அவங்க சொல்லி கொடுக்கறத நீங்கள் அப்படியே பண்ணுறீங்கல்ல, அதனாலேயோ உங்கள் வாழ்க்கை ஒரே ஒரு ஸ்டெப்பு கூட மாறாது. தயவுசெய்து இதை புரிஞ்சுங்க. நீங்கள் ஒரு விளையாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒருத்தர் ஒரு விஷயத்த ஒருத்தரோட காதில் சொல்லுவாங்க, அதை பத்து பேர்கிட்ட இவங்க ரிப்பீட்டடாக சொல்லணும். புரியுதுங்களா? சொல்லணும். லாஸ்ட்டாக ஒருத்தர்கிட்ட கேட்பாங்க அவர் என்ன சொன்னார்னு. அதுக்கு அவர் வேறு மாதிரி தப்பாக தான் சொல்லுவார். அதே போல தான் ஒருவன் தன்னை உணர்ந்து விட்டான் என்று உங்களுக்கு எது மூலியமாவோ தெரிவிக்கிறான். ஆனால் அவன் எதையோ உணர்ந்தான்ல, அதை வாழ்க்கை வார்த்தையாக மாற்றி யாருக்குமே சொல்ல முடியாதுன்றது தான் இங்கே நிஜம். அதை வார்த்தையாக மாற்றவே முடியாது. அவர் உங்களுக்கு சொல்வது வேறு விதமாக புரியும். நீங்கள் அதை மற்றவங்களுக்கு சொல்லும் போது வேறு விதமாக நீங்கள் புரிந்து கொள்ளப்படுவீர்கள். அதை அவங்க வேறு விதமாக புரிஞ்சுப்பாங்க. நீங்கள் குழந்தையாக பிறக்கும் போது எம்டியாக இருந்தீங்கல்ல, ஒன்றுமே இல்லாமல். அதே போல் உங்கள் வழிகாட்டுபவர், உங்களுக்கு ஒரு வழிகாட்டி இருப்பார்ல, அவரு கூட உங்கள் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. என் ஞான ஆசிரியர் அவரே சொல்லுவார், நான் சும்மா கை நீ கீழே இருக்க, நான் கையை வேணால் கொடுக்கலாம், நீ வேணால் பிடிச்சின்னு மேலே வரலாம், நீ மட்டும் இருக்கணும், உன் கூட ஒருத்தன் இருப்பான், ரெண்டே பேர் தான் இங்கே, ரெண்டே பேருக்கு தான் வேலை. அதான் பைபிள். புரியுதுங்களா? உங்களுக்குள்ளே ஒன்று உங்களுக்குள்ளே ஒன்று ஓதப்படும், அதான் குரான். ஒரு பாட்டு பாடிக்கொண்டே இருக்கிறது உங்களுக்குள்ளே, அதுதான் பகவத்கீதை. தயவுசெய்து புரிஞ்சுங்க, மனிதர்கள் உங்களுக்கு வழி கேடானவற்றை மட்டுமே செய்வார்கள். ஏன்னா அவங்க மனிதர்கள்ல. மறைவானவனை நீங்கள் மறைவான இடத்திற்கு சென்று அவனிடம் பேசுங்கள், அவன் உங்களுக்கு வழி காண்பிப்பான். இறைவனே உங்கள் குரு. உங்கள் படைத்தவனை விட மனிதர்கள் உங்களுக்கு எந்த நன்மையும் செய்யவே முடியாதுன்றதை புரிஞ்சுங்க. பரிகாரம் வேண்டாம். பரிகாரம் எதற்கு? உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அதை சரி செய்யறதுக்கு பரிகாரம். பிரச்சனை எதனால் வந்துச்சுன்னா, நீங்கள் இறைவனை விடுத்து பிறரை, மனிதர்களை அர்ச்சனை செய்ததால் உங்களுக்கு பிறர் மூலியமாக பிரச்சனை வந்தது. பேர் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, பிரச்சனை. பிறரை நீங்கள் அர்ச்சனை செய்ததால் வந்ததே உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை, துன்பம். அந்த துன்பத்துக்கு பரிகாரம் நீங்கள் ஒன்று கேட்குறீங்கல்ல, பரிகாரம் அப்படின்னா பரிமாறுதல், பரிவாக இருக்கிறது. பரிமாறுதல் என்ன இருக்குது உங்ககிட்ட? இப்போது துன்பம் இருக்குது, அதை பரிமாறுறதுக்காக நீங்கள் ஏதோ ஒரு செயலை செய்யணும். அது என்னது? அன்னதானம், இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அங்கே போகிறது, இங்கே போகிறது, இவரை போய் பார்க்குறது, அதுவும் வழிகேடானதே. உங்களுக்கு புரியுதுங்களா? பரிவு அப்படின்னா என்னென்னா, ரொம்ப கஷ்டமாக இருக்கிற ஒருத்தருக்கு ஆறுதலாக இருக்கிறது பேர் தான் பரிவு. இப்போது நீங்கள் கஷ்டமாக இருக்கிறேன்னு சொல்லி நீங்களே ஆறுதலாக இருக்கிறதுக்கு ஒரு பரிகாரத்தை செய்ய விரும்புகிறீங்கல்ல, அந்த பரிகாரம் எதையோ ஒன்று செய்கிறதுனால உங்களுக்கு கிடைக்க கிடைக்கும்னு நம்புறீங்கல்ல, ஆனால் அந்த பிரச்சனையே வராமல் இருக் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதுதான் அதுக்கு பரிகாரம். நீங்கள் ஒரு பிரச்சனை வர்றதுக்கு ஒரு செயலை செய் செஞ்சீங்கல்ல, தப்பாக செய்கிறீங்கல்ல, அதிலிருந்து நீங்கள் விலகினால் மட்டுமே அது அதுக்கான உண்மையான பரிகாரம் அதுவே. நீங்கள் இப்போ பரிகாரம்னு உங்களுக்கு சொல்கிறாங்களே, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அதை இதை பண்ணுங்க, இதை ப இப்போ உங்களுக்கு துன்பம்லாம் எங்கே இருக்குது? ஒரு பொருளாக இருக்கா துன்பம்? இல்லையே, உங்கள் மனதில் தான் ஒரு துன்பம் இருக்குது, எண்ணங்களாக ஒரு துன்பம் இருக்குது. ஒரு எண்ணம் தான் உங்களை துன்புறுத்துது. உங்களுக்கு பிரச்சனை, சரி லாஸ் ஆயிடுச்சு, அது ஒரு எண்ணமாக இருக்கிறதுனால அந்த எண்ணம் தான் உங்களுக்கு தெரிய தெரிவிக்கப்பட்டு துன்பம் துன்பம்னு நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க. அதிலேருந்து அந்த எண்ணத்தை வெளியில் வேறு செயல் செய்யறது மூலயமா பரிமாறி அந்த துன்பத்தின் வீரியத்தை குறைக்கிறீங்க. உங்களோட அந்த எண்ண எண்ணத்து மேலே ஒரு இது வச்சுருக்கீங்கல்ல, அது என்னது? அந்த எண்ணத்து மேலே ஒரு நாட்டம் வச்சுருக்கீங்கல்ல, அதை பிடிச்சி வச்சுருக்கீங்கல்ல, அதை நீங்கள் வேறு செயல்கள் செய்வதின் மூலம் உங்களோட கவனத்தை லைட்டாக குறைப்பதின் மூலம் அந்த பரிகாரத்துடைய வீரியம் வந்து உங்களுக்குள்ளே கம்மியாகுது. அந்த துன்பத்தோட வீரியம் உங்களுக்குள்ளே கம்மியாகுது. அதனால தான் இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு உங்களுக்கு சொல்கிறாங்க. பெரும் துன்பத்தில் இருக்கும் போது அந்த வீரியத்தை கம்மி பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியும்னா, உங்களுடைய கவனத்தை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறது தான் சிறந்த வழி. அதை தான் நம்ம பரிகாரம்னு செஞ்சிட்ருக்கோம். ஆனால் உண்மையான பரிகாரம் உங்களுக்கு அந்த துன்பம் ஏற்பட்டுச்சுல்ல, நீங்கள் ஒரு செயல் செய்வதாலேயோ இல்லை நீங்கள் எதையோ ஒன்று ரிப்பீட்டடாக செஞ்சுட்டு இருக்கிறதுனால தானே ஒரு துன்பம் வந்துச்சு, அதிலிருந்து விலங்குங்கள். அந்த தவறை, நீங்கள் தவறவிட்ட ஒன்றை திருத்தி கொண்டு இனிமேல் அதை செய்யாமல் இருக்கிறது அதுக்கான உண்மையான பரிகாரம். நீங்கள் பணத்தை செலவு செய்து எவ்வளோதான் மற்றவர்களுக்கு அளித்தாலும் அது உண்மையான பரிகாரம் கிடையாது. புரியுதுங்களா? அதனால் தீவிரவாதத்தை விட கொடுமையானது ஆன்மீகம். ஏனென்றால் அங்கு உங்கள் ஆன்மா பலி கொடுக்கப்படுகிறது. தீவிரவாதிகளோ உங்கள் உடலை மட்டுமே கவர்ந்து கொண்டு செல்கிறார்கள். அவங்க கொலை பண்ணவங்களோட இவங்க கொலை பண்ணவங்க தான் அதிகம். அந்த கொலை கூட ஒரே நிமிஷத்தில் நிகழ்ந்துரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் இந்த ஆன்ம கொலை, நீங்கள் உயிரோடே இருப்பீர்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது ஏன் உங்களுக்கு நிகழ்த்தப்பட்டது என்று தெரியுமா? நீங்கள் இறைவனை நிராகரித்ததால், மனிதன் பக்கம் சென்றதால், குருவே சரணம் என்று கூறியதால் உங்களுக்கு ஏற்படுகிறது. தயவுசெய்து இதை புரிஞ்சுங்க. புரியலனாலும் பரவாயில்ல, இதை நான் என்ன சொல்ல வரேனே தெரியாமல் எதையாச்சும் ஒன்று கமெண்ட்டில் அடித்து வச்சிங்கன்னு வச்சிங்களேன், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் நல்ல விதமாக அடிக்கிற கமெண்ட்டை விட கடினமாக ஒரு கமெண்ட் வருது பார்த்தீங்களா, அது என்னை மிகவும் கவருகிறது. அதனால் இதெல்லாம் நான் உங்களுக்காக தான் சொல்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். புரிஞ்சாலும் நல்லது, புரியலைனாலும் நல்லது. அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம் உங்கள் வாழ்க்கை, விருப்பங்களில் உங்கள் இறைவன் இருக்கிறான். சரிங்களா? நல்லது. இறைவன் போதுமான.